பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சதுங்க இந்த பயணம். சாதாரணமாக கிரிக்கெட் போர்டில் ஆரம்பித்து கோயில்களுக்கு திருப்பணி, கஜா புயல் நிவாரணம், சிறுவர் சிறுமியர் கலை நிகழ்ச்சி, பொங்கல் விளையாட்டுப் போட்டிகள், விநாயகருக்கு சதுர்த்தி அப்படின்னு இப்போ பள்ளி மாணவருக்கு பாராட்டுன்னு மக்களின் ஆதரவாலும் உறுப்பினர்கள் ஒத்துழைப்போட பொறுப்பாளர்கள் முன்னெடுப்போட பத்தாம் ஆண்டில் வெற்றிகரமாக அடியெடுத்து அடுத்த கட்ட சமூக பணிகளிலும் களை இறங்கி இளைஞர்களின் வலிமையை வெளிக்காட்டுற பேரவை தாங்க எங்கள் நெய்வேலி வல்லநாட்டு நகரத்தார் இளைஞர் பேரவை. எதிர்கால தலைமுறை பல நற்பணிகளையும் திருப்பணிகளையும் செய்ய நாங்கள் விதையாக இருந்து மரமாய் முயற்சிக்கிறோம். வர்ற புதன்கிழமை நம்ம நகரத்தார் இளைஞர் பேரவையோட பத்தாம் ஆண்டு துவக்க விழா நம்ம செல்வ விநாயகர் ஆலயத்தில் மிக சிறப்பாக நடக்க இருக்குது. நீங்கள் எல்லோரும் கலந்துக்கிட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. என்றும் உங்கள் ஆதரவோடு நகரத்தார் இளைஞர் பேரவை நெய்வேலி.